Hello friends, welcome to my channel. திடீர்னு வெங்கடாச்சலபதியை பார்க்க கிளம்பியாச்சு. கிளம்பி கல்யாண பெருமாளை பார்த்துட்டு, அலமேலு தாயாரை பார்த்துட்டு, தாயார் நல்ல தரிசனம், கல்யாண பெருமாள் நல்ல தரிசனம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்புறமா கிளம்பியாச்சு. மேல் காலையில் எவரி மார்னிங் நாலு மணிக்கு நாங்கள் வந்து ஃப்ரீ டிக்கெட் வாங்கினோம். வாங்கினா மறுநாள் ஸ்லாட்டு தான் கொடுத்தாங்க. சரி, என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் பெருமாள் விட்ட வழின்ட்டு நாங்கள் மேல் திருப்பதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சர்வ தரிசனம் ஜாயின் பண்ணலான்ட்டு ஜாயின் பண்ணோம். சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே எங்களுக்கு பெருமாள் தரிசனத்தை கொடுத்துட்டாரு. நல்ல சூப்பரான தரிசனம். அதுக்கப்புறம் நாங்கள் ஏழரை மணிக்கெலாம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோ யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கேயே வந்து தங்கி தூங்கிட்டு திரும்பி மறுநாள் காலையில் எந்திரிச்சு நாங்கள் வந்து தரிசனம் பார்த்துட்டு மறுபடியும் இன்னொரு தரிசனம் காலையில் ஃபைவ் ஓ கிளாக்லாம் தரிசனம் பார்த்துட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு தரிசனமாக பார்த்துட்டு லட்டு வாங்கிட்டு பெருமாளுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you for watch. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.